வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்னைக்கு கிடச்ச மீன்கள் தான் நாம் பார்க்க போகிறது. பாருங்கள் உறவுகளே, அருமையான மீன்கள் இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஆனால் பெருசாக எல்லாமே தேரலை, கெட்டு போச்சு. ஊட மீனை நண்டு கடித்து தலையெல்லாம் சாப்பிட்ருக்கு. அப்புறமா காரை மீன், காரை மீனோட கண்களை அந்த கீழி மீன் கடித்து சாப்பிட்ருக்கு. கண்கள் எதுவுமே இல்லை. காரை மீன், இந்த காரை மீன் ஓரளவு கெட்டு போயிடுச்சு. பாருங்கள் உறவுகளே, இதோட செவில்களை எழுப்பி பார்த்தா அது கெட்டு போயிருக்குது எப்படின்னு தெரியும். பாருங்கள் உறவுகளே, ரொம்ப விளறி போய் இருக்குது அதோட செவில்கள். பார்த்துடுங்க, கெட்டு போன மீன்கள் இப்படி தான் இருக்கும். இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. இதை நாம் மீன்களுக்கு இரையாக தண்ணியிலே போட்டுற வேண்டியது தான். அதே மாதிரி தான் இந்த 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 மீன்களையும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மீன்களுக்கு இரையாக நம்ம தண்ணியிலே போட்டுடலாம். அப்புறம் அருமையான ஃப்ரெஷ்ஷான காரை மீனும் ஒன்று கிடச்சிருக்கு. பாருங்கள் உறவுகளே, 3 நண்டுகளும் கிடச்சிருக்கு. அது பக்கெட்டு உள்ளே இருக்குது. நாம் தண்ணியை கொட்டி அதையும் பார்த்துடலாம். பாருங்கள் உறவுகளே, அருமையான ஃப்ரெஷ்ஷான காரை மீன். நாம் இதை பிடிக்கும்போது உயிரோடு தான் இருந்தது. பாருங்கள், இப்போ செத்துருச்சு. அதோட செவில்களை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீனோட செவில்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சிகப்பாக இருக்குன்னு பாருங்கள் உறவுகளை. அருமையாக ஃப்ரெஷ்ஷான மீன்களோட செவில்கள் இப்படி தான் ரொம்ப சிவப்பாக இருக்கும். ஓகே உறவுகளே, அப்புறம் நாம் அடுத்தது நண்டுகளை பார்த்துடலாம். 3 நண்டுகள் இருக்குது. மூணையுமே கீழே கொட்டி பார்த்துடலாம். அருமையான 3 பெரிய நண்டுகள், நீல நிற நண்டுகள் தான். மூணுமே ரொம்ப ஆக்டிவாக ஓடிட்டுருக்கு. பாருங்க உறவுகளே, அருமையான 3 நண்டுகள். அப்புறமா அது கையில் பிடி தர மாட்டேங்குது, ஓடி தண்ணியில் விழ போகுது. நாம் அதை பிடிச்சி சேர்த்து போட்டோம். ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, கடிக்க வருது பிடிக்க போகும்போதே. பாருங்க உறவுகளே, அருமையான நீல நிற நண்டுகள், ரொம்ப சுவையான நண்டு. இந்த நீல நிற நண்டுகள் எல்லாமே ரொம்ப சுவையான நண்டு. பாருங்க உறவுகளே, அருமையாக ஃப்ரெஷ்ஷான நண்டுகள் நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்க நண்டுகள். அப்புறமா கிடச்சிருக்க மீன்கள். நம்ம மற்ற அந்த மீன்களை எல்லாத்தையுமே நாம் துண்டு துண்டாக வெட்டி மற்றுள்ள மீன்களுக்கு இரையாக போட்டுடலாம். பாக்கி நம்ம இந்த நண்டுகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன்களையும் நாம் சமையலுக்கு எடுத்துக்கலாம். ஓகே உறவுகளே, பாய்.